கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். 09-01-2025, குரோதி வருடம் மார்கழி மாதம் 25ஆம் தேதி வியாழக்கிழமை, வளர்பிறை தசமி, பிற்பகல் 12 மணி 3 நிமிடங்கள் வரை, பின் ஏகாதசி, பரணி நட்சத்திரம். மாலை 3 மணி 5 நிமிடங்கள் வரை, பின் கிருத்திகை நட்சத்திரம். தியாகியம் 49.39 நாளிகைக்கு சித்த யோகம், 21.19 நாளிகைக்கு மேல் மரண யோகம். இன்று கார்த்திகை விரதம். திருப்போரூர் ஸ்ரீ முருகப்பெருமான் பாலாபிஷேகம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் கண்ணன் திருக்கோலமாய் மாலை தந்த பரங்கி நாற்காலியில் பவனி. இன்று கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 மணி முதல் 1:30 மணி வரை. மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: ஹஸ்த நட்சத்திரம் மாலை 3 மணி 5 நிமிடங்கள் வரை, பின் சித்திரை நட்சத்திரம். திதி ஏகாதசி. இன்றைய சூரிய உதயம் காலை 6 மணி 33 நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் தனுர் லக்னம். இருப்பு 0 நாளிகை 57 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் உற்சாகம், ரிஷபம் வரவு, மிதுனம் ஆர்வம், கடகம் வெற்றி, சிம்மம் கவலை, கன்னி அச்சம், துலாம் பக்தி, விருச்சகம் நன்மை, தனுசு சாந்தம், மகரம் நஷ்டம், கும்பம் பெருமை, மீனம் தொல்லை.